தட்டி தலைவா.
இருபத்தி ஆறாம் நம்பர் காலை சிக்கில் நத்தம் பவித்ரன் எக்ஸ்பிரஸ் காலை. தம்பி இந்த ஹரி யார் பாத்தா ஹரி தம்பி சின்ன பையன் கொஞ்சம் மந்தில இருந்து மேலே ஏறு, மேலே ஏறுப்பா கண்ணு. ஹரி
ஆந்திரா ஜமீன்தார் கொண்டு தலைவா. அற்புதமாக
நம்பர் அஞ்சாம் நம்பர் காலை ஃபுல்லா ஆந்திரா எருதுகட்டு சங்க தலைவர் அருமை அண்ணார் ரவி நாயக் அண்ணாவுடைய காலை சென்ற வீதிகளெல்லாம் பல பல பரிசுகளை தட்டி சென்ற காலை ஆந்திரா ஜமீன்தார் ராணி பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில் பல பல பரிசுகளை தட்டி சென்றவா நம்பர் அஞ்சாம் நம்பர் காலை உள்ள சென்று வருந்தவா. ஏராளமான கைகளை தாராளமாக போடு, இருபுறமும் சேர்ந்து கைப்போடு. ஆந்திரா எருதுகட்டு சங்க தலைவர் அருமை அண்ணார் ரவி நாயக் அண்ணாருடைய காலை ஆந்திரா ஜமீன்தார் ராணி, ஜமீன்தார் ராணி உள்ள சென்று வரும்போது left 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 sir left லெப்ட்ல போறோம். ஆந்திரா ஜமீன்தார் ராணி லெப்ட் லெப்ட் அடுத்து இருந்த கொண்டு லெப்ட். எட்டு செகண்ட் நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட் நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
ஆயிடா தம்பி.
அடடா, ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த சென்ம தோப்பு மணி பெற்ற மணி பெற்ற கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மிரட்டல் நாயகா செண்ப தோப்பு டான் டான் தட்டி தலைவா.
செண்பகத்தோப்பு டான்.
நான் தீர்வே நினைத்தாயோ இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் உன் பேர் என்று மரியாதை. செண்ப தோப்பு டான் டான் கொண்ட தலைவா. அழகாக ஓடக்கூடிய மாடு.
ஆனா அந்த மந்தில சின்ன சின்ன பசங்க உஷாரு, ஆள் அடிக்கிற ஆள் அடிக்கிற மாடு மந்தில உஷார் தலைவா. மந்தில சின்ன சின்ன பசங்க மேலே ஏறிக்கோ, ஆள் அடிக்கிற மாடு மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஆள் அடிக்கிற மாடு மந்தில யாரும் நிக்காத, மேலே ஏறிக்க ஃபர்ஸ்ட்.
ஆனா பிஸ்னி கிளிப் எதுவும் இல்லையானா செல்வ தோப்பு இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் உன் பேர் என்று மரியாதை. அப்பா செல்வ தோப்பு டான் கட்டாயம் ஆள் அடிக்கும் தலைவா, ஆள் அடிக்கும் தட்டி தலைவா.
தெலுங்கு புனிதா இப்பதான் லைவ் போட்டேன்.
செல்வ தோப்பு டான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மிரட்டல் நாயகா கொண்டு தலைவா கொண்டு வந்தாச்சு.
ஒருத்தர் கூட இல்லையா?
டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஒன்னாம் பாடு செல்வ தோப்பு டான் டான் புள்ள லெப்ட் தலைவா தட்டிவிடு.
ஏப்பா தோர, அந்த டானை கொஞ்சம் கொண்டு வா தோர, அந்த டானை கொஞ்சம் கொண்டு வா தலைவா. இந்த நமது நேரலக்கோட்டை சிங்கார கிராமத்திற்கு வருகை தந்திருக்கும் கண்ணியமிகு துணை கண்காணிப்பாளர் காவல்துறை ஐயா அவர்களுக்கு எங்கள் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நெஞ்சாத நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் எங்கள் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துள்ளோம்.
இருக்குப்பா, மெயின் மாடல்
இரண்டு மணிக்கு கட்டாயம் விழா முடிப்பன் என்ற காவல்துறை எச்சரிக்கிறாங்க. தயவு கூர்ந்த காலை உரிமையாளர்கள் கொஞ்சம் வேகமாக மாறு விட்டுக்க தலைவா. ஆ ஆ வந்துச்சுப்பா டானு டானு வந்துச்சு. டானோட அம்மா பாரு, டானோட அம்மா வருது. ரைட் சைடு உஷார் தலைவா. ஆனா மந்தையில சின்ன சின்ன பசங்க யாரும் நிக்காதீங்க நண்பா. அந்த லோக்கல் நண்பா கொஞ்சம் சப்போர்ட் பண்ண தலைவா. சுரேசனா ஏ அப்பா சாமியா தேவடா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சபரீஷ கொஞ்சம் சப்போர்ட் பண்ண தலைவர் மேஸ்காரன். ஆ மணிவாச உஷாரு.
ஆனா மாடு மாடு ஏத்தணும்னா சென்ம தோப்புட்டா மாடு முன்னாடி ஏத்தணும் தலைவா. தயவு செய்து மாடு முன்னாடி குச்சினா தலைவா, குச்சினவா. நான் தயவு செய்து டைம் லேட் பண்ண தலைவா. ஒரு மாடு பின்னா மாடு வச்சுக்கோ. டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி ஒன்னாம் வேலை சென்மத்தோப்பு டான் டான் அழகாக அற்புதமாக வாடக்கூடிய மாடு தட்டூர் தலைவா. சென்றா சென்று சென்றா.
ஆஹா சென்றேன் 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 செண்பகத்தோப்பு டான் டான் ரைட் ரைட் சூப்பரா போறாயா. டிஷ் இல்ல கிளிப் இல்ல சூப்பராக. எட்டு செகண்ட் பத்தொன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட் பத்தொன்பது பாயிண்ட்.
எட்டு செகண்ட் பத்தொன்பது பாயிண்ட் செண்பகத்தோப்பு டான்.
வாழ்த்துக்கள் தலைவா. அருமையான ஓட்டம் தலைவா, அருமையான ஓட்டம். செண்பகத்தோப்பு டான். வாழ்த்துக்கள் தலைவா.
அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு தலைவா, அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வா. அண்ணா அடுத்த மாடு, அடுத்த மாடு இருக்கணும்னா அண்ணா அடுத்த மாடு ஏத்தணும். டைம் இல்ல தலைவா, அடுத்த மாடு ஏத்தணுங்க. ஒரு மாடு பின்னா மாடு ரெடி ஆச்சு தலைவா.
கண்ணியமிகு காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் என் காவல்துறை ஐயா ஐயா அவர்களுக்கும் எங்கள் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் காவல்துறை ஆய்வாளர் எச்சரிக்கிறாங்க.
ஆய்ப்பா ஆய்ப்பா.
இரண்டு மணிக்கு விழா நிறைவு பெறும் என்பதை மகிழ்ச்சி தெரிவிக்கிறோம். ஆனா மாடு லெப்ட்ல மாடு லெப்ட்ல மாடு. ஆனா ஒண்ணுல இருந்து நூறு ஃபர்ஸ்ட் பேட்ச் தயவு செய்து கொண்டு வ தலைவா. பேட்ச் மாதிரி வந்தா கணக்கெடுக்க மாட்டோம். தயவு செய்து முதல் பேட்ச் கொண்டு வ தலைவா. முதல் பேட்ச் கொண்டு வாங்க.
டோக்கன் நம்பர் எண்பத்தி ஏழாம் நம்பர் வாழை எண்பத்தி ஏழு.
ஆனா இந்த மாட்டுக்கார ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா கட்டாயம் பேட்ச் கேன்சல் பண்ணிடுவோம் தலைவா. மாட்டுக்கார தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. உங்க நல்லதுக்காக தான் பேட்ச் அறிவிச்சிருக்குது. மாட்டுக்கார என்ன புரிஞ்சுக்கிறீங்களா? மல்லானூர் நரசிம்மா அப்பா எண்பத்தி ஏழாம் காலை மல்லானூர் சிம்மா சிம்மா நரசிம்மா மந்திர ரைசர் பெரு வீதியில ரைசர் எங்கள் நேரலக்கோட்டை கிராமத்தில் புள்ள ரைட் வருகிறதா மல்லானூர் நரசிம்மா.
ஆஹா, டோக்கன் நம்பர் எண்பத்தி ஏழாம் வாழை ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் குப்பம் ஜில்லா மல்லானூர் நரசிம்மா சிம்மா சிம்மா நரசிம்மா கொண்ட தலைவா. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு ஆந்திர மாநிலம் Mallanur Narasimha. Right right.
Right side right side ரைட்ல போறோம் ரைட்ல போறோம். மல்லானூர் நரசிம்மா போடு கைய திறமை போடு ஆச்சரண போடு.
எட்டு செகண்ட் ஜீரோ ஏழு பாயிண்ட் எட்டு செகண்ட் ஜீரோ ஏழு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் ஜீரோ ஏழு பாயிண்ட் மலனூர் நரசிம்மா.
வாழ்த்துக்கள் தலைவா. அடுத்து இருந்து கொண்டு வா, அடுத்த காலையை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்து இருந்து கொண்டு வா.
அடுத்த எடுத்து கொண்டு வா தலைவா. அடுத்த நம்பரை கொண்டு வா, அடுத்த காளையை கொண்டு வா, அடுத்த மாடு எடுத்த தலைவா. டைம் இல்ல, ஒரு ஹாஃப் அன் அவர் ரெடி ஆகுங்க.
ஆனா வாடா இந்த நேர்லக்கோட்டை இளைஞர்கள் தயவு கூர்ந்து வேலை செய் தலைவா. நேர்லக்கோட்டை இளைஞர்கள் தயவு கூர்ந்து வேலை செய் தலைவா. தயவு கூர்ந்து கட்டாயம் வேலை செஞ்சா மட்டும் தான் விழா நிறைவுபடுத்த முடியும். கொஞ்சம் தயவு செய்து வேலை செய் தலைவா. நமது நேர்லக்கோட்டை கிராமத்திற்கு வருகை தந்திருக்கும் பர்கூர் கண்ணியமிகு காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களை மற்றும் அனைத்து ஆய்வாளர் ஐயா அவர்களையும் எங்கள் விழாக்குழு சார்பாக வருக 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 என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி. ரெடி சாங்.
நான் நம்பர் இல்லனா தலைவா, நம்பர் தான் மாடு தட்டி விடு. நம்பர்ல மாடுனா நான் அடுத்த மாடு ரெடி பண்ணு தலைவா. அடுத்த மாடு ரெடி பண்ணு. ஆனா உள்ளூர் மாடு விடு தலைவா. தயவுசெய்து டைம் இல்ல தலைவா விடு.
உள்ளூர் காலை மண்ணின் மைந்த. ஆஹா, ரைட் ரைட் ரைட்ல போறோம். உள்ளூர் காலை மண்ணின் மைந்த ரைட். அடுத்து எடுத்த கொண்டு வா.
அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு தலைவா. அடுத்த நம்பரை கொண்டு வா. டோக்கன் நம்பர் முப்பத்தஞ்சாம் நம்பர் ஆறு அஜித் நட்பு சாம்ராஜ்யா, நட்பு சாம்ராஜ்யா நந்தி பெண்டா அஜித் நட்பு சாம்ராஜ்யா, நட்பு சாம்ராஜ்யா கொண்டு வா தலைவா. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அஜித் நட்பு சாம்ராஜ்யா நந்தி பெண்டா அஜித் நட்பு சாம்ராஜ்யா. ஃபுல்லா ரைட் வர தலைவா, ஃபுல்லா ரைட் வரா. சலவொலி சிறப்போடு, சலவொலி வரவேற்போடு வருகின்ற காலை அஜித் நட்பு சாம்ராஜ்யா, அஜித் நட்பு சாம்ராஜ்யா. தட்டி விடு தலைவா, தட்டி விடு இழுத்து விடு.
நம்பர் முப்பத்தி அஞ்சாம் தட்டி சென்ற காலை நம்பர் முப்பத்தி அஞ்சாம் நம்பர் காலை ரைட் சைட் ரைட் சைட். அற்புதமான காலை, திறமையான காலை. சல்லகோலி வரவேற்போடு, சல்லகோலி சிறப்போடு இளைஞர்களை ரசிகர்களை நேரில் சந்திக்க வரக்கூடிய காலை நந்தி பெண்டா. மீண்டும் மீண்டும் அஜித் நட்பு சாம்ராஜா, நட்பு சாம்ராஜா. விளக்கல் நத்தம் அடுத்த நந்தி பெண்டா அஜித் நட்பு சாம்ராஜா. ஃபுல்ல ரைட் வருந்தளவா எங்கள் நேரலக்கோட்டை கிராமத்தை அற்புதம் செய்ய. ஆஹா, right side right side right side. ரைட்ல போறோம், ரைட்ல போறோம், ரைட்ல போறோம். போடு செய்ய சென்ற சென்ற ஆக லெப்ட் லெப்ட் அஜித் நட்பு சாம்ராஜ்யம். எட்டு செகண்ட் இருபத்தி எட்டு பாயிண்ட் எட்டு செகண்ட் இருபத்தி எட்டு பாயிண்ட். எப்பா திலீப், திலீப் வாப்பா செல்லாம் கருடா மாடு புடிச்சு வரணுமா வாப்பா கண்ணு. ஆ
மலனகுப்பா டான் குரூப்ஸ்.
நம்பர் நூத்தி எழுபத்தி ஏழாம் நம்பர் காலை பால்நாகுப்பம். மீண்டும் மீண்டும் சோழ நாட்டு மன்னன், சோழ நாட்டு மன்னன் டான் குருப்ஸ், சோழ நாட்டு இளவரசி டான் குருப்ஸ், சோழ நாட்டு இளவரசி. ஃபுல்ல ரைட்டு வரும் தலைவா. என் நண்பா டேய், அந்த கல்லுக்கு போற தூக்கி போற வெளியே. ஆ சூப்பர். நம்பர் நூத்தி எழுபத்தி ஏழாம் நம்பர் காலை கொட்ட கிராமத்தை அலங்காரம் செய்ய அற்புதம் செய்ய வரக்கூடிய நாளை நூத்தி எழுபத்தி ஏழு நம்பர் காலை ரைட் சைடு தட்டூரு.
டோக்கன் நம்பர் நூத்தி எழுபத்தி ஆறு ஆறு தட்டு தலைவா. பாலா உப்பா டான் டான் தட்டு தலைவா. அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய மாடு தட்டு தலைவா. புள்ள ரைட் வரா, புள்ள ரைட் வர தலைவா. ரைட்
ரைட் சைடு ரைட் சைடு சோழ நாட்டு இளவரசி பாலநாகுப்பம் டான் குருப்ஸ் சோழ நாட்டு இளவரசி ரைட் சைடு போடுகைய பிரமாதமாக சென்ற நேரம் ஏழு சை தொண்ணூத்தாறு பாயிண்ட் ஏழு சை தொண்ணூத்தாறு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
டோக்கன் நம்பர் முன்னூத்தி இருபத்தி மூணு.
இரு ரஞ்சித் அண்ணா, நேர்ல கொட்டை கருடா மாடு பிடிக்கிறதுக்கு மாடு பிடி வீரர்கள் நம்ம ஊர் இளைஞர்கள் கொஞ்சம் தயவு செய்து ஸ்டேஜ் கிட்ட வா தலைவா, ஸ்டேஜ் கிட்ட வாங்க.
டோக்கன் நம்பர் முன்னூத்தி இருபத்தி மூணு வாணியம்பாடி முன்னீஸ்வரா முன்னீஸ்வரா புள்ள ரைட் வர தலைவா, புள்ள ரைட் வரா. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம். அப்பா வாணியம்பாடி முன்னீஸ்வரா முன்னீஸ்வரா தட்டி தலைவா. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு வாணியம்பாடி முனீஸ்வரா முனீஸ்வரா தட்டி விடு.
ஏ பெரியவர, அது ஏன் பிடிக்கிற? அதையும் மெயின் எங்க தலைவர. அதை வேற என்ன புடிங்கிட்டீங்கன்னா மாட்டுக்கார நம்மளுக்கு கல் எடுத்து அடிச்சு போடுவான் தலைவர. அது தயவு செய்து ஆட்டாதியா. ஆ உடுத்தலைவா. முன்னூத்தி இருபத்தி மூணாம் காலை வாணியம்பாடி முனீஸ்வரன் காலை ரைட் சைடு ரைட் சைடு. முன்னூத்தி இருபத்தி ஒன்னாம் காலை மீண்டும் மீண்டும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி முனீஸ்வரன் காலை ரைட் சைடு. டெலிபோன் அச்சா ரிங்க முனீஸ்வரன் அச்சா டைரக்ட் சங்கதான் தலைவா. மந்தில நின்னுகிற இளம் நெஞ்சங்கள் இளம் குருத்துக்கள் உஷாரா தம்பி. ரெட் கலர் டி ஷர்ட் முப்பத்தி ரெண்டு பளிச்சு தெரியுறா சாமி தொர. ஆஹா ரைட் சைடு ரைட் சைடு ரைட் side centre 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 அங்க போய் லெஃப்ட் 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 சென்டர் மாறி மாறி போறோம் சார், மாறி மாறி போறோம். லெஃப்ட் புடி ஒன்பது சைன் தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் ஒன்பது சைன் தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட். காரகுப்பம் காட்டா மாடு வந்துச்சா மாடு போடு வீரர்கள்லாம் மாடு வந்து சேர் தலைவா.
டோக்கன் நம்பர் நூத்தி நூத்தி முப்பது மாடு தலைவா, மாடு மாடு.
மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் ஏழு ரிட்டர்ன். உஷா உஷார் தலைவா. மாடு ரிட்டர்ன் மாடு புடி. அடடடா ஆ புடி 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 கையில புடி கையில புடி கையில புடி கையில புடி. மாட்டுக்கு சொந்தக்காரர் கையில புடி தலைவா.
ஏன்றா இது ரிட்டர்ன் ஆகுது? கொணமந்தில மந்திரகந்திர பண்ணி அனுப்பிச்சு ரிட்டர்ன் ஆகுதா? ஓட்டு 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 ஓட்டு. ஆனா மாட்டுக்காரர் அடுத்த மாடு கொடுத்தலையா? அந்த மாட்டுக்கார கையில பிடிச்சுக்க.
டோக்கன் நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு எருமனப்பள்ளி கீர்த்திகா கீர்த்திகா எப்படி காலை தட்டி ஒரு தலைவா தட்டி விடாச்சு. டோக்கன் நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு காலை கருப்பு காலை அழகான காலை அற்புதமான காலை தைரியமான காலை தட்டி ஒரு தலைவா எருமனப்பள்ளி கீர்த்திகா கீர்த்திகா எப்படி காலை தட்டி ஒரு தலைவா தட்டி விடாச்சு. ஃபுல்லா லெப்ட் ஒரு தலைவா ஃபுல்லா லெப்ட் வரா தட்டி ஒரு தலைவா இழுத்து விடு. டோக்கன் நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு காலை எடப்பள்ளி கீர்த்திகா தட்டி ஒரு தலைவா லெப்டா சென்றா சென்று சென்றா
சென்ற ஏற பையன காலை சென்ற சின்ன காலை சிறிய காலை அழகான காலை அற்புதமான காலை சென்ற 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 நேரம் ஒன்பது செகண்ட் அறுபது பாயிண்ட் ஒன்பது செகண்ட் அறுபது பாயிண்ட். ஆனா ஒரு என்டர் ஜூபிட்டர் சாவி ஒண்ணு கிடைச்சிருக்குது. யாருன்னு தெரியல, சொல்லிட்டு வாங்கி.
மாடு வெளியேறும் தலைவா, மாடு பிடி வீரர்கள் வெளியே பிடி தலைவா, மாடு வெளியேறட்டும், மாடு பிடி வீரர்கள் மாடு வெளியே பிடி. டோக்கன் நம்பர் நூத்தி பதினேழு வரை கிருஷ்ணகிரி மாவட்டம் கம்மம்பள்ளி மில்ட்ரி காரிய மில்ட்ரி காரிய நல்ல காலை தைரியமான காலை அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய மாடு தட்டி விடு தலைவா. Right right.
ஆஹா, ரைட் சைடு கம்பம்பள்ளி காலை மிலிட்டரிக்காரன் மிலிட்டரி வெளிச்சா ரைட் சைடு சூப்பரா போறையும் வெள்ள காலை பிரமாதமான காலை ரைட் சைடு சென்ற நேரம் எட்டு செகண்ட் அறுபது பாயிண்ட் எட்டு செகண்ட் அறுபது பாயிண்ட். எப்பா பின்னாடி டிக்கி கிழிச்சிட்டு தலைவர ஏ மிலிட்டரிக்காரன் மிலிட்டரி வேனி கிழிச்சிட்டு இருக்கிற பாரு பேக் சைட்ல. ஆ யாரா?
டோக்கன் நம்பர் முன்னூத்தி நாலாம் பாலை. ஆனா முன்னூத்தி நாலு பேர் இல்லையா?
முத்துமலை முருகன். அப்பா அதுக்கு மேல ஒரு கோகுல் எக்ஸ்பிரஸா? அதான தலைவர? ஆ முத்துமலை ஆ முருகன் கோகுல் எக்ஸ்பிரஸ் காலை. அப்பா எங்கடா இது முத்துமலை சாமி? எங்கடா ஊரு? டேய் எங்கடா ஊரு?